ஓம் சாந்தி. நாம் பிரம்மா பாபாவினுடைய சிறப்பம்சங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் நிமித்தமாகவும் மேலும் பணிவுடையவராகவும் இருத்தல் என்ற சிறப்பம்சத்தை பற்றி பார்க்கலாம். எந்த அளவு சேவையில் சுயமரியாதை இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பணிவுத்தன்மையும் இருக்கணும். செய்விக்கும் தந்தை தங்களை கருவியாக்கி சேவையை உங்கள் மூலம் செய்விக்கிறாங்க. இதுதான் நிமித்தமானவராதல், மேலும் பணிவுடனும் இருத்தல். நீங்கள் ஒரு கருவியாக ஆகி நல்ல முறையில் சேவை நடந்து அதனால் விஸ்தாரம் ஆகும்போது வெற்றியினுடைய சொரூபமாக ஆகிறீங்க. இத்தகைய சுயமரியாதை நன்மைக்கு. ஆனாலும் வெறும் சுயமரியாதை மட்டும் இல்லாமல் கூடவே பணிவுத்தன்மையும் சமமாக இருக்கணுங்கிறாங்க பாபா. சொல்றாங்க, இந்த சமநிலை எப்பொழுதும் எளிதாக உங்களை வந்து வெற்றியினுடைய சொரூபமாக ஆக்கும். சுயமரியாதை இருக்கிறது அவசியம். ஆனாலும் பணிவுத்தன்மை மற்றும் சுயமரியாதை இந்த இரண்டும் சமநிலையில இல்லை அப்படின்னா இந்த சுயமரியாதை தேக அபிமானமாக ஆகிடும். யார் நினைவு மற்றும் சேவையில சமநிலை வைக்கிறாங்களோ அவங்க தான் சுயமரியாதை மற்றும் பணிவுத்தன்மையை சமநிலையில வைக்க முடியும். இந்த சமநிலையினால அனைவர்கிட்ட இருந்தும் ஆசீர்வாதங்களை பெறுவீங்க அப்படிங்கிறாங்க பாபா. எப்படி தந்தை சரீரத்தினுடைய ஆதாரத்தை பெயருக்காக எடுக்கிறாங்க, அதை சார்ந்து இருக்கிறது கிடையாது. அதாவது இது ஒரு ஆதாரம் அப்படின்னு உணர்ந்து தற்காலிகமாக சரீரத்தில் பிரவேசிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் பெயரளவில் மட்டுமே இந்த சரீரத்தினுடைய ஆதாரத்தை எடுக்கிறேன் அப்படின்னு உணருங்க. அப்பொழுதே பணிவுத்தன்மை இருக்கும். இதனால வெற்றி உங்கள் கூடவே வரும். சேவையில வெற்றி அடைவதற்கான முக்கிய ஆதாரமே பணிவுத்தன்மை. எந்த அளவு பணிவுத்தன்மை இருக்குதோ அந்த அளவு வெற்றி ஏற்படும். உங்ககிட்ட பணிவு அப்படிங்கிற குணம் இருக்கும் பொழுது ஒவ்வொருவரும் உங்களுக்கு தலை வணங்குவாங்க. தந்தை கிட்ட இருந்து நீங்கள் அடைந்த பொக்கிஷத்தை மற்ற ஆத்மாவுக்கு நிமித்தமாக இருந்து வழங்கும் போது நான் தந்தை கிட்ட இருந்து பெற்ற பொக்கிஷங்களையே கொடுக்கிறேன் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கும்.
இந்த உணர்வின் மூலமா உங்களுடைய சிரேஷ்டமான சுயமரியாதையினுடைய போதை இருக்கும். பணிவுத்தன்மை இல்லாம உலகத்தினுடைய நன்மையே ஏற்படாது. பாபாவை உங்களுடையவராக ஆக்கிட்டீங்க. இதனால அவர் மிக பணிவோடு உங்களுக்கு கீழ்ப்படியும் வேலைக்காரராக ஆகிட்டார். இதே முறையில தந்தையை பின்பற்றணும். நீங்க எந்த அளவு சிரேஷ்டமானவங்களோ அதற்கு சமமா பணிவு தன்மையும் இருக்கிறதுனால எந்தவித நஷ்டமும் கிடையாது. சாக்கார தந்தை நிமித்தமாக இருந்து ஒவ்வொரு செயலையும் ஒழுக்கமாக கருதி நிறைவேற்றினாங்க. குழந்தைகள் நீங்களும் தந்தையை இதே வழியில பின்பற்றணும். உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் ஒழுக்கமாக கருதி பின்பற்றும் போது வெற்றி அப்படிங்கிறது உத்தரவாதமாகுது. இந்த சுயமரியாதை உங்களை பணிவுடையவராக ஆக்கும். எப்படி பாபா பணிவுடையவராக இருந்து குழந்தைகளுக்கு மதிப்பு வழங்கினாங்க, அதே வழியில மற்றவங்களுக்கு மதிப்பு அளிப்பது பணிவுடையவராவதற்கான வழி. நிமித்தமானவர்கள் தன்னுடைய செயல்களில் மட்டும் கவனத்தை செலுத்துவது மட்டும் இல்லாம தன்னுடைய சிரேஷ்டமான விருத்தியின் மூலம் நல்ல சூழ்நிலையும் உருவாக்குவதற்கு நிமித்தமாவாங்க. இதற்காக எப்பொழுதும் நிமித்தமான என்னுடைய விருத்தி எப்படியோ அப்படியே சூழ்நிலையும் இருக்கும் அப்படிங்கிற வாக்கியத்தை நினைவில் நிறுத்த சொல்றாங்க பாபா. என் நிமித்தமான என்னுடைய விருத்தி எப்படியோ அப்படி சூழ்நிலையும் இருக்கும். எந்த ஒரு சேவைக்காக நிமித்தமாவதும் நம்முடைய சிறப்பு தன்மையினுடைய அடையாளம். நிமித்தமாக மாறும் கலையானது சுயத்துக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது. மற்றவங்களுக்காக நிமித்தமாகறீங்க அப்படின்னா உங்களை பரிபூரணமாக்குறீங்க. ஆகையினால நிமித்தம் ஆகிறதுனால சேவையில விருத்தியை அடைய செய்யுங்க. நிமித்தமாக இருக்கும் பொழுது கூடவே அன்பும் இருக்கணும். ஏன்னா உங்ககிட்ட அன்பு இல்லை அப்படின்னா இரக்கமுடையவராகவும் பணிவுடையவராகவும் உங்களால இருக்க முடியாது. இருந்தாலும் சில நேரங்கள்ல மிக அதிகமான அன்பும் மற்றும் பணிவும் நஷ்டத்தை ஏற்படுத்துது. மிக அதிகமான அன்பும் பணிவும் நஷ்டத்தை ஏற்படுத்துது. ஆகையினால பணிவாக இருப்பதுடன் எஜமானன் அப்படிங்கிற போதையும் இருக்கணும்.
உங்களுடைய செயல்களில் பணிவுத்தன்மை எப்பொழுதும் இருக்கணும். இதனால உலக மாற்றம் தானாகவே தொடரும். பணிவு தன்மையினால தேகத்தினுடைய அகங்காரம் தானாகவே முடிவடையும். இத்தகைய பணிவுத்தன்மையில நிலைத்திருக்கிறதுனால உங்களால் எளிதா சப்தத்துக்கு அப்பாற்பட்ட நிலையில நிலைத்திருக்க முடியும். பிறகு நீங்கள் பேச தொடங்கினாலும் சில வார்த்தைகளை பேசினாலும் அவை ரொம்ப சரியானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். ஒரு வார்த்தையானது ஆயிரம் வார்த்தைகளின் மதிப்புடையது. இதனால வீணான வார்த்தைகள் தானாக முடியும். எப்படி ஞானத்தின் முழு சாரமும் ஒரு சிறிய பேட்சில் அடங்கி இருக்குது, அதே மாதிரி உங்களையும் நிமித்தமானவன் அப்படின்னு நினைச்சி பணிவோடு இருந்து சப்தத்துல வருவீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் முழு ஞானம் பொதிந்திருக்கும். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது அவங்களுடைய ஊக்கம் உற்சாகம் தானாகவே அதிகரிக்கணும். அத்தகைய அளவு நிமித்தமான ஆத்மாவாக ஆகுங்க. நீங்க மாஸ்டர் உலகத்தை படைப்பவர் அப்படிங்கிற உணர்வு இருக்கணும். இத்தகைய உணர்வின் ஆதாரத்துல எண்ணங்களை உருவாக்குவதும் காரியங்களை செய்யும் போது உங்ககிட்ட இத்தகைய பணிவுத்தன்மை மற்றும் சரளத்தன்மையும் அதிகரிக்கும். உலக சேவைக்கான கட்டளை எப்பொழுது கிடைத்தாலும் அதற்கு தயாராக இருங்க. என்ன நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிற கேள்விகள் தன்னை கருவியாகவும் ட்ரஸ்டியாகவும் கருதுவோருக்கு எழவே எழாது. அவங்க எளிதாக கவர்ச்சியில இருந்தும் மற்றும் மோகம் போன்ற அடிமைத்தனத்துல இருந்தும் விடுபட்டு இருக்க முடியும். இந்த முழு உலகத்துல பல லட்சக்கணக்கான ஆத்மாக்களின் இடையே விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு ஒரு சில ஆத்மாக்களையே உலக சேவைக்கான கருவிகளாக சுயம் பகவான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த ஆன்மீக நஷா உங்களை எந்த அளவு நீங்கள் சிரேஷ்டமானவரோ அந்த அளவு பணிவுடையவராக ஆக்கும். யாருக்கிட்ட தேக அபிமானமும் ஆணவமும் இருக்குதோ அவங்க தங்களை சிரேஷ்டமானவராக கருதுவாங்க. ஆனா உண்மையான ஆன்மீக போதை இருக்கிறவங்க பணிவோடு இருப்பாங்க. ஆணவமானது உங்களை பணிவுடையவராக இருக்க விடாது. சேவாதாரிகள் தமது சிறப்பு தன்மையான பணிவுத்தன்மையின் ஆதாரத்துல தானாகவே தலைவணங்குவாங்க. ஆன்மீக தன்மையானது அவங்களுடைய செயல்களிலும் நடக்கும்போதும் இங்கு அங்கு போகும்போதும் பேச்சிலுமே வெளிப்படும். இப்படிப்பட்ட பணிவான ஆத்மாக்கள் தான் சுகத்தினை அளிக்கும் வள்ளலாவாங்க.
எந்த அளவு பணிவோடு முன்னேறுறீங்களோ அந்த அளவு சேவையில எளிதாக விருத்தி ஏற்படும். என்னுடையது அப்படிங்கிற அந்த உணர்வு ஏற்படக்கூடாது. இந்த உணர்வினுடைய ஆதாரத்துல சேவையில தேகி அபிமான நிலை ஏற்பட்டு வரும். நான் கருவி அப்படிங்கிற உணர்வுக்கு பதிலா என்னுடையது என்னும் உணர்வினால சேவையில தொய்வு ஏற்படுது. ஆகையினால உங்களுடைய மகிழ்ச்சி மற்றும் போதை மறைந்து போயிடுது. ஆகையினால கருவி என்னும் இந்த உணர்விலிருந்து விலகி போகக்கூடாது. பிறரையும் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைவதிலிருந்து வஞ்சிக்கப்படாது பார்த்துக்கணும். யார் மற்றவர்களுக்காக நிமித்தம் ஆறாங்களோ அவங்க அனைத்து விஷயத்திலும் கவனம் செலுத்துவாங்க. நிமித்தமான சேவாதாரி என்பதனுடைய பொருள் தந்தையை பின்பற்றுவது. நிமித்தமான சேவாதாரி அப்படிங்கிறதனுடைய பொருள் தந்தையை பின்பற்றுவது. உங்களை நிமித்தமாக உணர்ந்தால் ரெண்டு விதமான சிறப்புகளை ஸ்தூலமாகவே பார்க்க முடியும். ஒன்று, பணிவுத்தன்மை மூலமா உலகை புதுப்பிக்கும் காரியத்துல தொடர்ந்து ஈடுபட்டு இருப்பாங்க. இரண்டாவது, எப்பொழுதும் திருப்தி அப்படிங்கிற அந்த பழத்தை உண்டு மற்றவர்களுக்கும் கொடுப்பாங்க. நான் ஒரு கருவி என்னும் உணர்வின் மூலமா பற்றற்றோராகவும் ஆனால் தந்தையால் நேசிக்கப்படுபவராகவும் அனுபவம் செய்ய முடியும். நான் இதை செஞ்சேன் அப்படின்னு எப்பொழுதுமே சொல்ல மாட்டாங்க. அந்த நான்கிற வார்த்தையும் முடிஞ்சு போயிடும். தன்னை கருவி அப்படின்னு உணர்ந்து முன்னேறுவது சேவாதாரியினுடைய சிறப்பு தன்மை. பாபா அனைவரிலும் மிக பெரிய சேவாதாரி. அவருடைய சிறப்புத்தன்மை என்ன அப்படின்னா, தான் எஜமானனாக இருந்தாலும் தன்னை நிமித்தமாக உணர்ந்தாங்க. எல்லோராலும் நேசிக்கப்பட்டாங்க. ஆகையினால சதா நான் நிமித்தமானவன், அனைவராலும் நேசிக்கப்படுபவன் அப்படிங்கிற அந்த உணர்வுல சென்று முன்னேறணும். அனைவருடைய ஒற்றுமையின் பொருட்டு நிமித்தமான ஆத்மாக்களுக்கு எந்த ஒரு கட்டளை கிடைத்தாலும் எப்பொழுதும் ஆமாம், சரி, அப்படியே செய்கிறேன் அப்படின்னு ஏத்துப்பாங்க. இது வந்து தலைவணங்கிறது கிடையாது, மேலும் முன்னேறுவது. மற்றவங்க சொல்றதை ஏத்துக்கிறது அப்படிங்கிறது மதிப்புக்கு உரியவங்களாக ஆகிறது. மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுப்பது அப்படின்னா மதிப்பை பெறுவது. இதுக்காக பெயர், புகழ், சுபாவம் ஆகியவற்றை தியாகம் செய்யணும்.
பிரம்ம பாபா குழந்தையினுடைய கால்களை பிடித்துவிடக்கூட தயாராக இருக்கிற அளவு பணிவுடையவராக இருந்தாங்க. குழந்தைகள் என்னை விட உயர்ந்தவங்க, குழந்தைகள் என்னை விட சொற்பொழிவு ஆற்றக்கூடியவங்க. அவங்க ஒரு பொழுதும் தான் முதலாவது இருக்கணும் அப்படின்னு சொன்னது கிடையாது. குழந்தைகள் தான் முன்னால இருக்கணும், அவங்க தான் முதலாவது அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி குழந்தைகள் தான் மூத்தவர்கள் என கூறுவது, அதாவது குழந்தைகள் தான் தான் மூத்தவங்க அப்படின்னு சொல்றது தலை வணங்குவது ஆகாது. பிரம்ம பாபா குழந்தைகள் தான் மூத்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குழந்தைகள் தான் மூத்தவர்கள் அப்படின்னு சொல்றது தலை வணங்குவது ஆகாது, அது மேலும் உயர்வது அப்படிங்கிறாங்க பாபா. உலக பரிவர்த்தனை காரியத்துல ஈடுபட முதல்ல நீங்க பணிவுத்தன்மை உடையவராக ஆகணும். பணிவுத்தன்மை இல்லை அப்படின்னா புது உலக ஸ்தாபனை காரியத்துல ஈடுபடவே முடியாது. எந்த காரியமானாலும் எத்தகைய சூழ்நிலையானாலும் நீங்க தான் முதல்ல அப்படிங்கிற மகா மந்திரத்தை உணர்வுல வைத்து தலை வணங்கணும். இந்த ஸ்லோகனை மறக்கக்கூடாது. தான் தலை வணங்குவது அப்படின்னா உலகத்தை தனக்கு முன் தலைவணங்க செய்வது. ஆகையினால எப்பொழுதுமே நீங்கள் முதல்ல அப்படிங்கிற உணர்வு உங்கள் நடத்தையிலும் பார்வையிலும் சொல்லிலும் இருக்கணும். பிரம்ம பாபா எப்பொழுதும் தன்னை முதலாவதாக எண்ணங்களிலோ பேச்சிலோ அல்லது செயலிலோ கருதியது கிடையாது. அதே வழியில பின்பற்றணும். மகான் தன்மையினுடைய அடையாளம் பாபா சொல்றாங்க பணிவுத்தன்மை அப்படின்னு. எந்த அளவு பணிவுத்தன்மை உடையவர்களாக இருக்கீங்களோ அந்த அளவு மற்றவர்களுடைய இதயத்துல மகானாக உயர்வீங்க. பணிவுத்தன்மை இல்லாம உங்களால சுகத்தை வழங்கும் வள்ளலாக மாறவே முடியாது. பணிவுத்தன்மையானது எளிதாக அகங்காரமற்றவராக மாத்திடும். பணிவுத்தன்மை அப்படிங்கிற விதை மகான் தன்மை அப்படிங்கிற பழத்தை கொடுக்கக்கூடியது. பணிவுத்தன்மை தூய்மையான உள்ளத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான எளிமையான வழி. ஆகையினால பணிவுத்தன்மையை உங்களுடைய நடத்தையில, பார்வையில, சொல்லுல, தொடர்புல மற்றும் உறவுகள்ல நடைமுறைப்படுத்துங்க. இதனோடு எப்பொழுதெல்லாம் நான் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிக்கிறீங்களோ அப்போதெல்லாம் நிராகார சொரூபத்தை உங்கள் முன் கொண்டு வாங்க. இந்த உணர்வின் மூலமா தேக அபிமானம் தானாகவே முடிவடைஞ்சிரும். இதனால நீங்கள் பரிஸ்தாவாக முடியும்.
எந்த குழந்தைகள் எப்பொழுதும் பணிவு தன்மை அப்படிங்கிற விசேஷத்தோடு முன்னேறுவாங்களோ அவங்க எளிதாக வெற்றி நடை போடும் வெற்றியாளராக ஆவாங்க. பணிவுத்தன்மை அப்படிங்கிறது தங்களுடைய சுய மரியாதையில நிலைத்திருப்பது. இது எல்லார்கிட்ட இருந்தும் மரியாதையை பெறக்கூடிய ஒரு ஈஸியான வழி. பணிவு அப்படிங்கிறது தலை வணங்குவது அல்ல, உங்களுடைய விசேஷ தன்மை மற்றும் அன்பின் மூலம் மற்றவர்களை தலைவணங்க செய்வது. யார் நிமித்தமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மிக பெரிய பொறுப்பு இருக்கு. பிரம்மா பாபா நிமித்தமாக இருந்தப்போ அவரை பார்த்து அநேக பிராமண குழந்தைகள் தயாரானாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த காரியத்தை செய்யும் பொழுதும் நான் பல ஆத்மாக்களுக்கு நிமித்தமானவன் அப்படிங்கிற உணர்வு இருக்கட்டும். நிமித்த ஆத்மாவான நான் எத்தகைய காரியங்களை செய்கிறேனோ அதை பார்த்து மற்றவங்களும் அதே மாதிரி செயலாற்றுவாங்க. எத்தகைய காரியங்களை செய்ய வேண்டி இருந்தாலும் என்னுடைய ஸ்திதியானது யோக யுக்த் மற்றும் யுக்தி யுக்தாக இருக்கணும். இதுதான் தந்தையை பின்பற்றுவது. எந்த சேவையிலும் யார் நிமித்தமானாலும் அதற்கான உடனடி பலன் மற்றும் எதிர்கால பலனையும் கண்டிப்பாக அடைவாங்க. எப்போ தன்னை நிமித்தமாக உணர்கிறோமோ அப்பொழுது நான் அப்படிங்கிற உணர்வு இருக்காது. இதனால தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்படும். இத்தகைய நிமித்த பாவனையானது தானாகவே தூய்மையான உணர்வையும் சுப பாவனையையும் ஏற்படுத்தும். உங்களை நிமித்தமாக கருதும் பொழுது செய்பவர் செய்விப்பவர் பாபா அப்படிங்கிறத நினைவுல கொள்வீங்க. இந்த கராவன்ஹார் பரமாத்மா என்றும் உங்களை சிரேஷ்டமான காரியங்களை செய்ய வைப்பார். இதனால தான் நிமித்தமானவன் மற்றும் கருவி அப்படிங்கிற உணர்வு பலனை கொடுக்குது. யார் தன்னை நிமித்தமாகவும் கருவியாகவும் நினைக்கிறாங்களோ அவங்க எப்பொழுதும் லேசாக இருப்பாங்க. இந்த லேசான தன்மையினால சிரேஷ்டமான முடிவெடுக்கும் சக்தி ஏற்படுது. ஆகையினால எப்பொழுதும் வெற்றி அப்படிங்கிற பழத்தை அடையலாம். சேவையில எந்த விதமான வாய்ப்பு கிடைத்தாலும் தன்னை கருவியாக உணர்ந்து தொடர்ந்து முன்னேறுங்க. மேலும் மற்றவர்களும் முன்னேறுவதற்கு முன்னோடியாக திகழணும். நிமித்தமானவன் அப்படிங்கிற விசேஷ தன்மையினால எப்பொழுதும் பணிவுடையவராக ஆகுங்க. இந்த விசேஷ தன்மையின் மூலம் தொடர்ந்து முன்னேற முடியும். மற்றவங்களுக்கு நிமித்தமானவர் என்றால் தன்னை பரிபூரணமாக்கி கொள்வது. ஆகையினால நிமித்தமாகி தூய்மையான உணர்வு மற்றும் நம்பிக்கையின் மூலம் பணிவுத்தன்மை மற்றும் திடத்தன்மையை தாரணை செய்யுங்க.
திடத்தன்மையினால் வெற்றியை அடைவீங்க. மேலும் நிமித்தமாக இருப்பதால் சேவையில் விஸ்தாரம் ஏற்படுங்கிறாங்க பாபா. நாமும் இந்த நிமித்தமாகவும் பணிவுடையவராகவும் இருத்தல் என்ற பிரம்மா பாபாவினுடைய சிறப்பம்சத்தை பின்பற்றி பாபாவுக்கு சமமானவர்களாக ஆவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.